Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா பிரதிசா டெக்ஸுங்கண்ணா.
ஷாப் எங்கண்ணா இருக்கு?
நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் Eilampillai. இளம்பிள்ளையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம Sinnappam patti போகிற ரோட்டில் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா karikadai bus ஸ்டாப்புக்குலேயே நம்ம கடை அமைஞ்சிருக்கு மெயின் ரோட்லேயே. சரிங்களா?
ஓகேண்ணா. நம்மளுக்கு மெயினாக பட்டு சேலை தயாரிப்பு தானா?
ஆமாம், நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா silk cotton, cotton saree, then soft silk, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரைடல் வெட்டிங் சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங்னா.
இப்போ முகூர்த்த சீசன் வேறு.
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டிங்க்காக பிரைடல் கலெக்ஷன் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்காகவும் சூப்பர் சூப்பர் நியூ கலெக்ஷன்லாம் நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம்.
உங்கள் தயாரிப்பாண்ணா?
ஆமாம், இப்போ நம்ம எல்லாமே நம்மளோட ஓன் ப்ராடக்ட்ஸ் இருந்தாங்கண்ணா.
ஓகேண்ணா.
சரிங்களா? எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுக்கு அது நம்மளோட சொந்த ப்ரொடக்ஷன் பண்ணதால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்தையும் விட நம்ம ஒரு ஓன் ப்ரொடக்ஷன் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு நம்ம இப்போ கொடுக்க போகிறோம் எல்லாமே.
ஓகேண்ணா.
சரிங்களா?
நம்ம ஸ்டார்டிங் ரேட்னா சேரீலாம்?
நம்ம ஸ்டார்டிங் ரேட் பண்ணி 300லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங்னா. சரிங்களா?
ஓகேண்ணா.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அதேமாதிரி ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெகுலராக ஆஃபர் இருக்குன்னா பட்டு சேலை, இளம்பிள்ளை பட்டு சேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் எல்லாம் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பாருங்கள். நம்மளுடைய கலெக்ஷன் அப்போ தான் என்னென்ன ஆஃபர் கொடுக்குறோம், அதே மாதிரி என்னென்ன நியூ கலெக்ஷன் வந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா?
கொரியர் இருக்காண்ணா?
எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் சேல்னாலும் நான் கொரியர் பண்ணிடுவேங்கன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் நம்ம கீழே நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய்ன்னு மட்டும் மெசேஜ் பண்ணலாம் போதும். உங்களுக்கு நம்மளோட கடையில் இருக்கிற A to Z என்னென்ன கலெக்ஷன் இருக்கோ எல்லா மாடலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வேணுங்கிறது நீங்களே கலெக்ஷன் பார்த்து கலெக்ஷன் எந்த பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சரிங்களா?
கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம். பாருங்க, பட்டு சேலை பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெகுலர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1600 1700 கொடுப்பாங்கண்ணா.
மார்க்கெட் ப்ரைஸு
ஆமாம், மார்க்கெட் ப்ரைஸ். ஆனால் நம்ம பிரதிசா டெக்ஸில் அதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 1300 தாங்கண்ணா.
1300 ரூபா.
1300. அதுவும் பட்டு சேலை பார்த்தீங்கன்னா பாருங்கள் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் அழகாக ஒரு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பா சூப்பர்ண்ணா.
ஃபுல் அண்ட் ஃபுல் கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவி மிஷினில் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
இதில் Eilampillai தயாராகிறது தான்.
ஆமாம், எல்லாமே நம்மளோட ஓன் ப்ராடக்ட்ஸ் தான் பாருங்கள். டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
அப்படியே தயாரிப்புலேக்கே
ஆமாம், அது எல்லாமே தயாரிப்பு சேலை பாருங்கள்.
பா அட்டகாசமாக இருக்குது.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருக்குது, ஹெவியாக இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
பிரைடல் வெட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா கல்யாண பட்டு சேலை வெறும் 1300.
1300 ரூபா.
அது நம்ம பிரதிசா டெக்ஸில் மட்டும்தானா.
பா இந்த கல்யாணத்துக்கு எடுக்கிற பாட்டு நேரில் வந்து நிறைய எடுக்கலாம்ண்ணா.
ஆமாங்கண்ணா, நேரில் எங்கேயுமே கிடையாது.
இந்த ரேட் எங்கே கிடைக்காதுண்ணா.
சேலை பாருங்க இவ்வளோ சூப்பராக இருக்கும்.
பா அட்டகாசம்.
டிசைன் பாருங்க, கலர்ஸ் பாருங்க, அதே மாதிரி பாருங்க சூப்பர் சூப்பர்.
கல்யாணம் பொண்ணு கட்டினா 20-30,000 மதிப்பு போடுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாங்கண்ணா. நீங்கள் மேரேஜுக்கு என்ன சொல்ல, ஜஸ்ட் உங்களுக்கு 1300 நீங்கள் ஒரு மேரேஜே ஃபினிஷ் பண்ணிடலாம்.
அந்த அளவுக்கு பண்ணிடலாம்.
நீங்கள் ப்ளவுஸ் ஒர்க்கு ஒரு 2000 செலவு பண்ணது உங்களுக்கு சேலையை பார்த்தீங்கன்னா வெறும் 1300 ரூபா.
என்ன ரேட்டு போச்சு?
இது நீங்கள் ப்ளவுஸ் ஒர்க் எந்த ஒர்க்குமே பண்ண தேவையில்லை.
சொன்ன மாதிரி
ஆனால் அந்தளவுக்கு கிராண்டாக இருக்குது. கலர்ஸ் பாருங்க, அதே மாதிரி ஆமாம் எல்லாமே பாருங்க, பாருங்க கலர்ஸ் பாருங்க, அதே மாதிரி டிசைன்ஸ் பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குங்கண்ணா.
ப்ளவுஸும் ஒர்க் போட்டே வந்துடும். பா இதில் சாம்பிள் தான்.
ஜஸ்ட் சாம்பிள் தாங்கண்ணா. இன்னும் உங்களுக்கு கலர்ஸ் மாடல் வேணும்னா கீழே தெரிய நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாயின்னு மட்டும் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு மாடலு தென் அதே மாதிரி கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு A to Z நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஓகேண்ணா.
பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, கலர் பாருங்க, எல்லாமே பாருங்க, சூப்பர் சூப்பரான கலர்ஸ். அதே மாதிரி எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தானே, நம்ம சொந்த தயாரிப்பில்.
உங்கள் தயாரிப்பில்.
பாருங்க கலர்ஸ் பாருங்க, எல்லா கலர்ஸுமே இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் தான்.
ஓகேண்ணா.
கலரே பாருங்க, பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சார் ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமாம், ஜம்முன்னு இருக்கும் பிரதிசா டெக்ஸில். ஓகேங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் போகலாம். நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம்.
ஓகே.
ஆனால் இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பியூர் சில்க் மிக்சிங்னா பியூர் பாருங்க, வீடியோவில் பார்க்கும்போது தெரியும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
பியூர் சில்க் டைப் அப்படியே ஒரிஜினல் மாதிரி இருக்குன்னா ஜரிகையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் சில்க் ஜரிகை டைப் தான்.
கிராண்டாக இருக்குது.
கிராண்டாக சாஃப்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
இந்த சேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெட்டிங் சேலை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சேலை அவ்வளோ ஒன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்டர் பாருங்க.
அட்டகாசமாக இருக்கு.
அதே மாதிரி உங்களுக்கு ஒன் சைடு தான் வரும். ஒன் சைடு பெரிய பார்டர் வரும், ஒன் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பார்டர், ஸ்மால் பார்டர் வந்துடும்.
ஓகே.
இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீ தான். 999 தான்.
1000 ரூபா.
வெறும் 1000 ரூபாய்க்கு நம்ம இளம்பிள்ளை பட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் ப்ராடக்ட்ஸ் பாருங்க.
பா
சீலை பாருங்க, வீடியோவில் பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ சூப்பராக பாருங்க, உங்களுக்கு கிராண்டாக இருக்குது பாருங்க.
பா, இதெல்லாம் வெளியே 2000 3000 போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமாம், 2000 3000 வருங்கன்னா ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 999 ரூபா மட்டுமே. அது நம்ம பிரதிசா டெக்ஸில் சேலை பாருங்க, எவ்வளோ மினுமினுப்பாக இருக்குது பாருங்க, கிராண்டாக இருக்குது பாருங்க.
பா, அருமையாக இருக்குண்ணா. அது உங்கள் தயாரிப்பில்.
ஆமாம், நம்ம சொந்த ப்ராடக்ஷனில் பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளையில் நம்மளோட ஓன் ப்ராடக்ஷன் பிரதிசா டெக்ஸில் மேனுஃபேக்சரிங்னா கலர்ஸ் பாருங்க.
ஓகேண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துருங்கண்ணா. full And full உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
Contrast colour.
பார்டர் பாருங்க, உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட்டு, அதே மாதிரி அதே கலர் பார்த்தீங்கன்னா முந்தான உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வரும்.
சில ஜம்முன்னு இருக்குண்ணா.
சேலை ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கோல்டன் ஜரிகையில் வந்துடும். பட்டு சேலை டைப் அப்படியே சேம் வருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா நம்ம பியூர் சில்க் ஷாப்புக்குலாம் சப்ளை பண்ணிட்டு இருக்குன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பட்டு சேலை மாதிரியே தான் இருக்கும்.
அருமையாக இருக்குது பாருங்க. ஓகேண்ணா.
அப்படி இல்லை நீங்கள் ஷோரூம் எடுத்தீங்கன்னா 4000 ரூபா ரேஞ்சுக்கு வரும்னு வச்சுங்களேன்.
சூப்பர்ண்ணா. நம்மகிட்ட கம்மி தான்.
ஆமாம், நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 999 ஒன்லிங்கண்ணா.
ஓகேண்ணா.
பாருங்க, அது கலர்ஸ் பார்க்குற மாதிரி சூப்பர் சூப்பர் எல்லாமே கான்ட்ராஸ்டான கலர்ஸ்.
இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக வெட்டிங் சாரி மட்டும் தான்.
ஆமாம், எல்லா வெட்டிங் சேலை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலர்ஸும் பாருங்க உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பட்டு சேலை மாதிரியே இருக்கும். அப்படியே நீங்கள் இந்த சேலை கட்டினா இது பியூர் சில்க்லேருந்து எல்லாம் நம்புவாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு
கல்யாண முகூர்த்தம் பண்ண பர்ச்சேஸ் பண்ணுறேன் வரலாம் நம்மகிட்ட.
கண்டிப்பாக நம்ம கிட்ட வரலாம். நம்ம கலர்ஸ் பாருங்க, அதே மாதிரி பாருங்க, எல்லாம் சூப்பர் சூப்பர் கலர்ஸ் டிசைன்ஸ் அதே மாதிரி அழகாக இருக்குது டிசைன்.
வெளிநாட்டுக்கு அனுப்புறீங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா, நம்ம வேர்ல்டு ஃபுல்லாக எங்கேனாலும் அனுப்புவோம்.
ஃபாரின்.
எல்லாமே உங்களுக்கு சிங்கிள்ஸ் எல்லாம் நம்ம கொரியர் பண்ணிடுவோம் அதே மாதிரி. சரிங்களா?
ஓகேண்ணா.
உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இது என்ன கலர் வேணும், என்ன ப்ரைஸில் வேணும் அப்படின்னு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும்.
ஓகே,
உங்களுக்கு சிங்கிள்ஸ் எல்லாம் சரி, நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அட்ரஸுக்கு உங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
நம்பி ஆர்டர் பண்ணலாம்.
நம்பி ஆர்டர் பண்ணலாம் கண்டிப்பாக. நாங்கள் பாரு சேலை அதே மாதிரி பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படி பாருங்க, எவ்வளோ மினுமினுப்பாக பட்டு சேலை அப்படி மின்னுற மாதிரி மின்னும்.
ஆனால்
எல்லாமே மிக்சிங் தான், பியூர் மாதிரி மிக்சிங் தான்.
அட்டகாசமாக இருக்கும்.
ஜஸ்ட் 999 ஒன்லிங் தான்.
ஓகே, உடனே கால் பண்ணலாம்.
ஆமாம், நீங்கள் ஜஸ்ட் ஒரு கால் மட்டும் ஹாய்னு மட்டும் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணினா கூட போதும்.
ஓகேண்ணா.
பார்டர் பாருங்க, எல்லாமே கான்ட்ராஸ்டோட வரும். எல்லாமே super super new new collection தான் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ண போகிறப்ப. சரிங்களா?
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்ண்ணா.
ஓகே.
இப்போ ட்ரெண்டிங்கில் ஓடிட்டு இருக்கிறதுனா பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா all over sir wedding saree தான்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரிகையில் வந்துடும். சேலை full and full all over டிசைனுங்கண்ணா, offer கிடையாது, ஃபுல் ஒர்க்குங்கண்ணா. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 999 ஒன்லிங்கண்ணா.
999.
ஆமாம், ப்ரைடல் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 999 தானே.
ஓகேண்ணா.
அதுவும் பாருங்க, நம்மளோட ஓன் மேனுஃபேக்சர் சேலை ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க, அப்படி சூப்பர் பாருங்க. இது பாருங்க, இவ்வளோ சூப்பரான அழகான கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு சேலை மட்டும் ஓப்பன் வியூ காட்டுறேன்.
சில ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஜம்முன்னு பாருங்க, கலர்ஸ் பாருங்க, அப்படி சில்வரில் என்னமோ அழகாக இருக்குது பாருங்க. இதோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே கான்ட்ராஸ்ட் இல்லாமல் ரன்னிங்காக வந்துடும்.
பா, அருமையாக இருக்கு. ஓகே,
சேலை ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, அப்படியே சும்மா நெகு நெகு நெகுன்னு இருக்கும், அருமையாக இருக்கும், அப்படி சாஃப்டாக இருக்கும் பாருங்க.
மின்னுது பாருங்க பல பலன்னு.
இப்படி வீடியோவில் பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. டிசைன்ஸ் அதே மாதிரி கலர்ஸும் அட்டகாசமாக இருக்கும்.
சில்வர் பட்டு
ஆமாம், சில்வர் பட்டு சேலை அது நம்ம முகூர்த்தத்துக்கு சுப முகூர்த்தத்துக்காக ட்ரெண்டிங்லேயே திரும்ப கொடுத்துருக்கோம்.
999 only.
999 only. Offer price வந்து ஜஸ்ட் 999 ஒன்லி. இப்போ இதனோட கலர்ஸ்லாம் பாருங்க, அதே மாதிரி எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது.
ஓகேண்ணா.
1 இல்லை 2 இல்லைங்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சாம்பிள் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். கலர்ஸ் எல்லாமே
ஓகே.
ஓகேண்ணா.
அதே மாதிரி கலர்ஸ் நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஹாய் மட்டும் மெசேஜ் பண்ண போது எல்லாத்துலேயுமே 20 கலர்ஸ் மேலே வரும்.
இதில் ஓகேண்ணா.
ஓகேங்களா? ஆமாம், இங்கே பாருங்க, கலர்ஸ் பாருங்க, காட்டுறேன் பாருங்க.
சிங்கிள் சாரி கொரியர் பண்ணுறீங்க.
சிங்கிள் சேலை, ஒரு சிங்கிள் சேலைலாம் நான் உங்களுக்கு வேர்ல்டு வைடு உங்களுக்கு ஃபுல்லாகவே எல்லாமே கொரியர் பண்ணிடலாம்னு வச்சுக்கல.
யூனிஃபார்ம் ஆர்டர்னா?
யூனிஃபார்ம் ஆர்டர் நீங்கள் உங்களுக்கு இப்போ டைமுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ உங்களுக்கு 10 சேலை வேணும், ரெடியில் இருக்கிறத நாங்கள் ஸ்டாக்கில் இருக்கிறத அனுப்புவோம். என்ன ரேஞ்சஸில் சொன்னீங்கன்னா அதேமாதிரி எனக்கு டைம் கொடுத்து எனக்கு ஒரு 100 சேலை, 100 சேலை, 200 சேலை ரெடி பண்ணி கொடுத்தாலும் டைம் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா?
ஓகேண்ணா.
இது பாருங்க, கலர்ஸ் பாருங்க, உங்களுக்கு இவ்வளோ சூப்பர் சூப்பரான கலர்ஸ்லாம் இருக்குது பாருங்க. ஜஸ்ட் 999 ஒன்லிங்கண்ணா.
அப்பா சூப்பராக இருக்குண்ணா.
ஓகேங்களா? நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஹாய் மட்டும் மெசேஜ் பண்ணால் போதும், உங்களுக்கு சிங்கிள் சேலைனாலும் உங்கள் வீடு தேடி நம்ம பிரதிசா டெக்ஸ் சேலை வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம்.
கொரியர் பண்ணுறீங்க.
ஆமாம், சிங்கிள் சேலாம் உங்களுக்கு கொரியர் பண்ண. கலர்ஸ் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ஓகேண்ணா.
பிரைடல் வெட்டிங் சேலை ஜஸ்ட் 999 ஒன்லி.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது சாஃப்ட் சில்க் சேலைங்கண்ணா.
ஓகேண்ணா.
சாஃப்ட் சில்க்லேயே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரிகையில் புட்டாஸில் உங்களுக்கு கொடுத்துருந்தோம். செமி சாஃப்ட் சில்கில் பாருங்க, இந்த வீடியோவில் பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ஆ, கிராண்டாக இருக்குது. சூப்பர்.
just Semi soft silk உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரிகையில் எல்லாமே ட்ரெண்டிங்கில் ஃபேன்சியில் நம்ம கொடுக்க போகிறாங்கண்ணா.
Semi soft silk.
ஜஸ்ட் 599 ஒன்லிங்கண்ணா.
599 ரூபா.
599 ரூபா ஜஸ்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா soft silk, semi soft silk. அதே மாதிரி சூப்பரான டிசைன், அதுவும் உங்களுக்கு சில்வர் டிசைனில் பார்த்தீங்கன்னா சில்வர் காப்பர் எல்லாமே உங்களுக்கு இருக்குதுங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் காட்டுறது உங்களுக்கு இந்த மாடலை காட்டுறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டோட வந்துருங்கண்ணா பாருங்க.
இல்லை உங்கள் தயாரிப்பில்.
ஆமாம், எல்லாமே நம்மளோட சொந்த ஓன் மேனுஃபேக்சரிங் தான். பாருங்க டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு மட்டும் பாருங்க.
ஓகேப்பா.
அதோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரிகையில் கோல்டன் கலரில் அது காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி சில்வர் ஜரிகையில் அழகாக கொடுத்துருக்கோம்.
இப்போ அருமையாக இருக்குது பாருங்க. ஓகேண்ணா. உடல் முந்தி எல்லாம் பக்காவாக இருக்குது.
ஆமாம், ஃபுல்லாகவே கான்ட்ராஸ்டில் வந்துன்னா உங்களுக்கு செமி சாஃப்ட் சில்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 599 ஒன்லி கொடுத்துருக்குண்ணா.
599 தான்.
599 ரூபா மட்டுமே. கலர்ஸ் பாருங்க, அதே மாதிரி எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு.
பார்டர் இது பார்டர்லெஸ் எல்லாம் இருக்குது.
பார்டர்லெஸ் தான் உங்களுக்கு என்ன மாடல். இதிலே சாஃப்ட் சில்க்கு பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாதுன்னா இதில் வந்து உங்களுக்கு சில்வரில் தான் காட்டுறோம். அதே மாதிரி உங்களுக்கு காப்பர் ஜரியில் இருக்குது, கோல்டன் ஜரியில் இருக்குது.
ஓகேண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டன், சில்வர், அதே மாதிரி காப்பர், உங்களுக்கு 3 கலர்லையுமே உங்களுக்கு ஜரிகையில் இருக்குது.
இது சும்மா Starting rate model.
ஆமாம், ஸ்டார்டிங் ரேட்டில் உங்களுக்கு சாஃப்ட் சில்கில் பாருங்க.
ஓகேண்ணா.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அதே மாதிரி எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கும் பாருங்க.
பா
கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேரான கலர், எல்லாமே வித்தியாசமான கலராக இருக்கும். ரெகுலர் கலரை விட வித்தியாசமாக தான் இருக்கும் பாருங்க.
ஓகேண்ணா.
இதோ சிங்கிள் சேலாலும் கொரியர் பண்ண உங்களுக்கு வேர்ல்டு வைட் ஃபுல்லாகவே உங்களுக்கு சிங்கிள் சேலாம் கொரியர் பண்ணிடும்.
சிங்கிள் சாரி கொரியர். ஓகேண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இதோட எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் கொடுக்குறோம். இல்லை நம்மளால இந்த ப்ரைஸ் கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சொந்த தயாரிப்பாளர் தான்.
சொந்த தயாரிப்பு எல்லாமே நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன் தான்.
ஓகேண்ணா.
கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ அட்டகாசமாக பாருங்க.
பா மின்னுது நம்முடைய சேலை.
ப்ளூ கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதோ எல்லாமே அழகாக இருக்கும். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 599 தான். கால் மட்டும் பண்ணலாம் போதும். நம்ம பிரதிசா டெக்ஸ்லும் வீடு தேடி உங்களுக்கு சிங்கிள் சேலாம் உங்களுக்கு வீடு தேடி வரும் சேலை எல்லாமே. பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செமி சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா full and full all over புட்டாஸில் வந்துருங்க. சாஃப்ட் சில்க்லேயே வித் உங்களுக்கு பார்டரு, தென் அதே மாதிரி சேலை ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு புட்டா டிசைன்ஸ் வந்துருங்க.
ஓகே.
சேலை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதோ பாருங்க, உங்களுக்கு இது பார்டரு, தென் அதே மாதிரி சேலை ஃபுல்னு பார்த்தீங்கன்னா காயின் காயின் புட்டா வாட்டம், சின்ன புட்டா பெரிய புட்டா எல்லாமே கலந்து வந்துருங்கண்ணா.
ஓகே. இது முகூர்த்த கட்டுறது தான்.
ஆமாம், முகூர்த்தத்துக்கு கட்டு கிடத்துனா soft silk full and full பார்த்தீங்கன்னா எல்லாமே சாஃப்ட் சில்க் ஐட்டம் தான்.
ஓகே.
இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா செமி சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 749 ருபி தான். 750 ரூபா மட்டுமேங்கண்ணா.
750 ரூபா.
750 ரூபா மட்டுமே. இதனோட மார்க்கெட் ப்ரைஸ்னால் 900 1000 வருங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்மளோட பிரதிசா டெக்ஸில் மேனுஃபேக்சரிங்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 750 ரூபா மட்டுமேங்கண்ணா.
ஓ, மாடல் செமையாக இருக்குது மாடல்.
சேலை பாருங்கள், சூப்பர் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆல் ஓவர் டிசைனிங் நம்பர் தான்.
ஓகேண்ணா,
ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்துடும். வெறும் 749 ரூபா மட்டுமே நம்ம பிரதிஷா டெக்ஸில் மேனுஃபேக்சரிங் ரேட் உங்களுக்கு அப்படியே கொடுக்குறதுங்க.
அட்டகாசமாக இருக்கு. மேனுஃபேக்சர் ரேட்டு தயாரிப்புலக்கே.
எல்லாமே ஓன் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம கொடுக்குறோங்கண்ணா. எல்லாமே இந்த சேலை எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸுக்கே கொடுக்குறாங்கண்ணா.
ஓகேண்ணா,
சரிங்களா? மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 1000 வருங்கண்ணா.
சூப்பர்.
நம்ம பிரதிசா டெக்ஸில் வெறும் 749 ரூபா மட்டுமேங்கண்ணா.
ஓகேண்ணா,
என்னோட கலர்ஸ் பாருங்க, உங்களுக்கு ஒவ்வொன்றும் காட்டுறேன் பாருங்க. பாருங்க கலர் பாருங்க, இவ்வளோ அழகழகான கலர்ஸ்லாம் இருக்குது பாருங்க. இதோ கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோவில் சாம்பிள் மட்டும் தானே காட்டுறேன்.
கலர்ஸ் நிறைய இருக்க மாட்டேங்குங்க.
கலர்ஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு ஹாய் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். கலர்ஸ் எக்கச்சக்கமான கலர்ஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவோம். சரிங்களா?
ஓகேண்ணா,
ஸோ கலர் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் அதே மாதிரி உங்களுக்கு 1 இல்லை 2 இல்லை டிசைன்ஸ் எக்கச்சக்கமான வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அதே மாதிரி நிறைய வந்துடும். ஸோ full and full ஆமாம், செமி சாஃப்ட் சில்க் வேறு 749 ரூபா மட்டுமே.
soft silk model 749 ரூபா. Semi soft silk.
அது ஆல் ஓவர் புட்டா சிலையில் உங்களுக்கு.
ஓகே, இதெல்லாம் வெளியில் 2000 மேலே சொல்லுவாங்கண்ணா.
ஆமாம், கண்டிப்பாங்க. பாருங்க, அது உங்களுக்கு ஒரு ஒர்க் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆஃப் ஒர்க் கிடையாது, எல்லாமே full and full full work தாங்க. பாருங்க கலர்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான். வெறும் 749 ரூபா மட்டுமே, எங்கேயுமே கிடையாது. நம்ம பிரதிசா டெக்ஸில் மட்டும்தான் அந்த ரேஞ்சுக்கு கொடுக்க முடியும். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக மார்க்கெட்டே ப்ரைஸ் வந்து உடச்சி கொடுக்குறோம்.
சேலஞ்சிங் ப்ரைஸ்.
இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 900 வரும் நம்ம இளம்பிள்ளை மார்க்கெட்லேயே.
ஓகே
பட் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் தான், ஹோல்சேலுங்கிறதால எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுக்குறோம்.
ஓகேண்ணா,
ரீட்டைல் ப்ரைஸ் இல்லை. நம்ம ஹோல்சேல் சப்ளை பண்ணுற 100 சேலை 500 சேலை எடுக்கிறவங்களுக்கு அதே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமருக்கு சிங்கிள் சேலை எடுக்கிறவங்க அதே ப்ரைஸ் கொடுக்குறாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம்.
Okay
Pure cotton, original cotton, polyester கிடையாதுங்கண்ணா. எல்லாமே பார்த்தீங்கன்னா cotton by cotton 100 by 100 count ஓட்டுனதுங்கண்ணா.
ஓகேண்ணா.
பியூர் காட்டன் காட்ட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உடுத்துறதுக்கு சூப்பராக இருக்குண்ணா.
ம்,
இதனோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 மட்டும்தானா.
650 ரூபா.
வெறும் 650 ரூபா மார்க்கெட்டே உடச்சி கொடுக்குறோம். அந்த அளவுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம். எல்லாமே மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுக்குறோம்.
வா, இதெல்லாம் 1000 ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க பியூர் காட்டனு.
ஆமாம், 1000 ரூபாய்க்கு இந்த பாருங்க காட்டன், பியூர் காட்டன், மிக்சிங் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல் காட்டன். கலர் பாருங்க இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கலர் பை கலர் காட்டன் ஓட்டிருக்கோம். வெறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 650 ரூபா மட்டுமே.
ஜம்முன்னு இருக்குண்ணா. வா, பர் சம்மர் டீச்சர் ஆஃபீஸ் டைம்ல எடுத்துக்கோங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, அதான் காட்டன் பாருங்க, சேலை பாருங்க. ஆமாம், ஆஃபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் எல்லாமே இது மாதிரி லைக் பண்ணுவாங்க. ஏன்னா காட்டன் தான் மோஸ்ட்லி எல்லாமே லைக் பண்ணுறது. பியூர் காட்டன் பாருங்க, டிசைன் அட்டகாசமாக இருக்கும்.
அருமையாக இருக்குது.
உங்களுக்கு டிசைன் பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 இல்லை எக்கச்சக்கமான டிசைன் வந்துடும்.
ஓகேண்ணா,
கலர்ஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் வந்துடும் பாருங்க.
சேலை ஜம்முன்னு இருக்குது.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் பாருங்கக்கா. மெட்டீரியல் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வீடியோ நீங்கள் பிடிக்கணும், உங்களுக்கே தெரியும் பாருங்க. காட்டன் ஒரிஜினல் காட்டன், பாலிஸ்டர் எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
ஓகேண்ணா,
ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 650. கலர்ஸ் பாருங்க, அதே மாதிரி பாருங்க, பாருங்க எக்கச்சக்கமான கலர் எல்லாமே சூப்பர் சூப்பரான நியூ அரைவல் கலர்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பாருங்க கலர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் வச்சு அனுப்புவீங்களா?
ஆமாம், நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் இப்போ உங்களுக்கு இந்த பியூர் காட்டன் எனக்கு வேணும் ஒரு 650 700 உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது பியூர் காட்டன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மட்டும் கிடையாதுன்னா இதில் வீடியோவில் உங்களுக்கு ஜஸ்ட் எனக்கு காட்டல. உங்களுக்கு பியூர் காட்டன் பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலேருந்து பியூர் காட்டன் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா.
300 முதல்.
300 ரூபா பிளைன் பியூர் காட்டன் இருக்குது. அது ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 300.
ஓகேண்ணா,
அதுவும் அது வித்தவுட் ப்ளவுஸோட வரும்.
ஓகே
வீடியோ உங்களுக்கு ஷார்ட்டாக முடிக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேன். இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது உங்களுக்கு.
ஓகேண்ணா,
நான் வீடியோவில் காட்டுறேன் கம்மியாக தான் காட்டுறோம். நீங்கள் ஜஸ்ட் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள்.
நம்மகிட்ட கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவோம், சரிங்களா? இது ஆமாம், ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணலாம்.
ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 650 பியூர் காட்டன். கலர் பண்ணுங்க, அட்டகாசமான காட்டன். 100 by 100 count ஓட்டினது உங்களுக்கு வெறும் 650 ரூபா மட்டுமே.
ஓகேண்ணா.
எங்கேயுமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்ம பிரதிசா டெக்ஸில் இளம்பிள்ளையில கொடுக்குறோம்.
ஓகே நெக்ஸ்ட்.
பாருங்க, ஒரிஜினல் காட்டன், பாலிஸ்டிக் கிடையாத காட்டன். ஓகேங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
ஓகேங்க. நெக்ஸ்ட் பார்க்க போது பார்த்தீங்கன்னா இது ஆஃபர் கொடுக்க போகிறேன். ஆஃபர் ப்ரைஸுங்கன்னா சில்க் காட்டன் சேலை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா காட்டன் சேலைங்கண்ணா silk cotton 6 silk cotton mixed.
ஓகேண்ணா. okay.
Just பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் பாருங்க, உங்களுக்கு சில்வர் ஜரிகை, தென் அதே மாதிரி காப்பர் ஜரிகை வந்துடும். உங்களுக்கு ரெண்டுமே கலந்தே வந்துடும்.
சில ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், சில சூப்பராக இருக்குண்ணா. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 சாரி பார்த்தீங்கன்னா 999க்கு கொடுக்குறேண்ணா.
ரெண்டு சேலை 999 ரூபா.
ரெண்டு சேலை வெறும் 999 ரூபாய்க்கு.
பா, ஆஃபர் ப்ரைஸ்.
சேலை சூப்பராக இருக்குண்ணா, அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு சேலை ஓப்பன் எடுத்துக்கிட்டோம்.
சில்க் காட்டன்
ஆமாம், சில்க் காட்டன் சேலை வெறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 999 ரூபா மட்டுமே.
ட்ரிபிள் ரெண்டு சேலை.
நம்ம ரெண்டு சேலை பார்த்தீங்கன்னா வெறும் 999. அது நம்ம பிரதிசா டெக்ஸ்ல மட்டும்.
அந்த உடம்பு எரியிறது குத்தம் அந்த மாதிரி எதுவும் இருக்காது.
அதெல்லாம் எதுவுமே இருக்கு. நம்ம மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். அது சில்க் காட்டன் சேலை சூப்பராக இருக்கு பாருங்க.
Eilampillai உங்கள் தயாரிப்பு.
ஆமாம், எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தானே. அதோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாமே கலர்ஸ் பாருங்க, உங்களுக்கு எக்கச்சக்கமானது காட்ட மாதிரி.
அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
வெறும் 999 ரூபா மட்டுமே நம்ம பிரதிசா டெக்ஸில்.
காட்டு. இப்போ அது விசிறிமடியோட.
ஆமாம், விசிறிமடியோட சேலை கலர் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க.
ஓகேண்ணா. சில பந்தாட்டா.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாமே அழகாக இருக்கும்.
ஓகேண்ணா.
எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்து வெறும் 999 ரூபா மட்டுமே ரெண்டு சேலை பாருங்க.
சிங்கிள் சாரியும் கொரியர்.
உங்களுக்கு சிங்கிள் சேலாம் நீங்கள் ஆர்டர் பண்ணி அதே மாதிரி நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும், மேரேஜ் ஃபங்க்ஷன் கிஃப்ட் கொடுக்கணும், அந்த மாதிரி சேலாம் லேடிக்கு வச்சு கொடுக்கலாம்.
ஒரு ரிலேஷனுக்கு வச்சு கொடுக்கறதுக்கு உரம்பரைக்கு.
ஓகேங்களா? இந்த சேலை நம்ம பூந்தமல்லி பட்டு சேலை இருக்குது. எல்லாமே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் தான் இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் எல்லாமே ரொம்ப ஷார்ட்டாக முடிக்கிறோம். எல்லா ஐட்டமும் நீங்கள் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி பாருங்க. நம்மக்கிட்ட 30க்கு மேலே வெரைட்டிஸ் நம்ம கிட்ட எல்லாமே இருக்குது. மாடல் டிசைன்ஸ் இருக்குது.
ஓகேண்ணா.
உங்களுக்கு வீடியோவிலங்கிறதால ரொம்ப கம்மியாக காட்டுறோம். ஆனால் நீங்கள் வீடியோ பற்றி டேரெக்டாக நேரில் வந்து கடையை விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி வர முடியலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாயின்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு நம்ம கிட்ட கடையில் இருக்க எல்லா மாடலுமே A to Z உங்களுக்கு லோ ப்ரைஸ்னு ஹை ப்ரைஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்புவோம். நீங்கள் வீட்டில் இருந்து சிங்கிள் சேலைனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
Okay, next.
Just பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சாரி சில்க் காட்டன் சேலை பார்த்தீங்கன்னா வெறும் 999 ரூபா மட்டுமே.
ஓகேண்ணா.
அது நம்ம பிரதிசா டெக்ஸில். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா சேலம் மாவட்டம் Eilampillai. இளம்பிள்ளையிலேருந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயின் பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளையிலேருந்து நம்ம Sinnappam patti போகிற மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர்ஸ் தான் இருக்கும். நம்ம karikadai bus stop இருக்குது. அதில் தான் நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு.
மெயின்லேயே.
மெயின்லேயே லொக்கேட்டில் இருக்குது. சரிங்களா?
ஓகேண்ணா.
ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சில்க் காட்டன் சேலை பார்த்தீங்கன்னா வெறும் 999 ரூபா மட்டுமே.
990.
ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான்.
ஓகே.
ப்ரைஸில் ஓன் ப்ரொடக்ஷனில் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு உங்களுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
நெக்ஸ்ட் கார்டு.
நெக்ஸ்ட் ஒன் Eilampillai பட்டு எம்போஸுங்கன்னா எம்போஸ்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் பார்டரில் வந்துடும்.
ஓகேண்ணா.
சூப்பரான கலெக்ஷன். இதில் மூணு சேலை பார்த்தீங்கன்னா 1100 மட்டுமேங்கண்ணா.
மூணு சேலை 1100 ரூபா.
மூணு சேலை வெறும் 1100 ரூபா மட்டுமே. எல்லாமே ஃபேன்சியாக தான் இருக்குண்ணா. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பாருங்க சூப்பராக இருக்கும்.
பா, அட்டகாசமாக இருக்குது.
அது உங்களுக்கு எல்லாமே வெட்டிங்காக பார்த்தீங்கன்னா நம்ம சுபமுகூர்த்தத்துக்காக பார்த்தீங்கன்னா எல்லாமே கலெக்ஷன் எல்லாமே அப்படியே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு கொடுக்குறாங்கண்ணா.
இல்லை கிஃப்ட் சாரின்னே சொல்லாங்க.
ஆமாம், கிஃப்ட் சாரினே கொடுக்குறாங்க. வெறும் பார்த்தீங்கன்னா 1100 ரூபா மட்டுமேங்கண்ணா. அதோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பாருங்கள், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது.
அருமையாக இருக்குண்ணா சேலை.
உங்களுக்கு ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா சாம்பிள் தான். மாடல் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இல்லை 2 இல்லை 20-30 மாடல் வருங்கண்ணா எல்லாமே. ஏதோ ஆமாம், 20-30 மாடல் வரும்.
ஓ, 20-30 மாடலா?
நீங்கள் நான் சொல்கிறீங்களா, நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஹாயின்னு மெசேஜ் பண்ணால் போதும்.
சூப்பர்.
அதே மாதிரி நீங்கள் கடைக்கு ஒன் டைம் விசிட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இளம்பிள்ளை எந்த கடைக்குமே போக மாட்டீங்க. நம்ம இளம்பிள்ளை பிரதிசா டெக்ஸ் மட்டும்தான் வருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு குவாலிட்டி சூப்பாகவும் அதே மாதிரி ரேட்டு தரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும்.
ஓகேண்ணா.
நீங்கள் சீப் ரேட்டில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் கொடுக்குறோம். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லாமே ஹோல்சேலுக்கு தான் நம்ம சப்ளை பண்ணோம்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உங்கள் தயாரிப்புனால.
எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங், ஓகேங்களா?
ஓகேண்ணா.
அதனால பார்த்தீங்கன்னா எல்லாமே கடைக்கு தான் நம்ம முழுக்க முழுக்க எல்லாமே கடைக்கு சப்ளை பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
ஹோல்சேல் கடைக்கு சப்ளை பண்ணுறோம், ரீட்டைல் கடைக்கு சப்ளை பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம ஆன்லைன் பண்ணுறோம், ரீட்டைலும் பண்ணுறோம், ஹோல்சேலும் பண்ணுறோம். மூணுமே நம்ம பண்ணுறோம்னு வச்சுங்களேன்.
ஓகேண்ணா.
இப்போ ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 சேலை பார்த்தீங்கன்னா வெறும் 999 ரூபா மட்டுமே இளம்பிள்ளை பட்டு சேலை.
இந்த மாதிரி பார்த்தா நிறையா பார்க்கலாம். ஏண்ணா
ஆமாம், பார்த்துருந்தா வீடியோவில் பார்த்தா எக்கச்சக்கமான ஏராளமான கலெக்ஷன் பார்க்கலாம். கடை ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே,
விசிட் பண்ணி நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை எங்கேயுமே எடுக்கணும், நம்ம பிரதிசா டெக்ஸ்ல மட்டும்தான் எடுப்பீங்க, ஓகேங்களா?
ரேட்டு சீப்பாக இருக்கும்.
Rate cheap and best rate. Quality அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
குவாலிட்டி. ஓகேண்ணா.
மெட்டீரியல் நீங்கள் எங்கனாலும் வச்சு எந்த கடையிலாலும் இதே சேலை நீங்கள் எந்த கடைக்கு கொடுத்தீங்கனாலும் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்குறோம். மார்க்கெட்டை உடச்சி கொடுக்குறோம். ஒரு சேலைக்கு பார்த்தீங்கன்னா 100 200வாங்கிறத விட நான் ஒரு சேலைக்கு 500 300 அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் வரும், ஓகேங்களா?
ஓகேண்ணா.
ஏன் இந்த அளவுக்கு கொடுக்குன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளோட ஓன் பில்டிங்கில் வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. எல்லாமே எடுத்து நம்மளோட சொந்த ப்ரொடக்ஷனுங்கிறதால தான் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கொடுக்குறோம்.
ஒரு கால் பண்ணால் போதும்.
ஜஸ்ட் ஒரு கால் பண்ண போதும். அதே மாதிரி நீங்கள் சிங்கிள் சேலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வேர்ல்டு வைட் ஃபுல்லாக எல்லாமே நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணி கொடுக்குறோம், ஓகேங்களா?
ஓகேண்ணா.
சிங்கிள் சேல்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
நன்றி நன்றி.